பிரான்சில் வாழும் பல தமிழர்கள் தமது நாடுகளிலுள்ள உறவினர்களிடமிருந்து பொதிகளை பெற்றுக்கொள்வது வழமையாகும். இவ்வாறான நிலையில் இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் கும்பல் ஒன்று தமிழர்கள் உட்பட பலரை ஏமாற்றியுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக பிரான்சில் பொதி விநியோகம் தொடர்பில் பாரிய மோசடிகள் இடம்பெற்று வருவதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறான மோசடியாளர்களிடமிருந்து மிகவும் அவதானமாக இருக்குமாறு மக்களை போலீசார் எச்சரித்துள்ளனர். பிரான்சில் பல தமிழர்களுக்கு இவ்வாறான மோசடி குறுந்தகவல்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது தொடர்பில் எச்சரிக்கையாக இருந்தவர்கள் தப்பித்துள்ளனர். சில மோசடியாளர்களிடம் ஏமாந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த மோசடி குறித்து தெளிவுபடுத்துகையில், நீங்கள் ஒரு விநியோகஸ்தரிடமிருந்து வருவது போல தோன்றும் ஒரு குறுஞ்செய்தியை பெறுவீர்கள். அதில், வணக்கம், நான் விநியோகஸ்தர், இன்று காலை வந்தேன், ஆனால் உங்கள் பார்சல் அஞ்சல் பெட்டியில் பொருந்தவில்லை. நீங்கள் ஒரு முகவரிடம் உங்கள் பார்சலை பெற விரும்புகிறீர்களா அல்லது நான் மீண்டும் வர வேண்டுமா? நன்றி என அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த செய்திக்கு நீங்கள் பதிலளித்தால் மோசடிக்காரர் ஒரு முகவரியை தேர்ந்தெடுக்க ஒரு இணைப்பை உங்களுக்கு அனுப்புவார். இந்த இணைப்பு ஒரு மோசடி இணையதளத்திற்கு இட்டுச் செல்லும். இந்த இணையதளம் ஒரு உண்மையான டெலிவரி நிறுவனத்தின் இணையதளத்தைப் போலவே தோற்றமளிக்கும். இந்த இணையதளத்தின் முக்கிய நோக்கம் உங்களின் தனிப்பட்ட தகவல்களான பயனர் பெயர்கள், கடவுச்சொற்கள் மற்றும் மிக முக்கியமாக உங்கள் வங்கி விவரங்களை திருடுவதாகும். சில சமயங்களில் விநியோக கட்டணத்தை செலுத்தும்படி இந்த இணையதளங்கள் உங்களை கேட்கலாம். உங்கள் வங்கி விவரங்களை உள்ளிடும் போது மோசடிக்காரர்கள் உங்களை வங்கிகளில் உள்ள பணத்தை கொள்ளையிடுகின்றனர். வங்கி விவரங்கள் திருடப்படுவதை தவிர இந்த தீங்கிழைக்கும் இணைப்புகளை கிளிக் செய்வதால் வேறு பல கடுமையான விளைவுகளும் ஏற்படலாம். இதன் காரணமாக சந்தேகத்திற்கிடமான முறையில் குறுஞ்செய்தி மூலம் வரும் எந்த இணைப்பையும் கிளிக் செய்வதை தவிர்ப்பது அவசியமாகும் எனவும் உரிய பொதி விநியோக நிறுவனத்தை தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்திக் கொள்வது சிறந்த வழிமுறையாகும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.